குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனி.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உங்களுக்காக வாழ்த்துகிறேன். இந்த இந்த நல்ல நாளிலே உங்க யாருக்கெல்லாம் பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் திருமண நாளோ அவர்களையும் கூட வாழ்த்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நான் யார் என்பதை நாம் கொஞ்சம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த பதிவில இந்திய திருநாட்டிலே உலகத்திலேயே அதிகமான ஞானிகள் வாழ்ந்த, பிறந்த, வாழ்ந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய நாடு நம்முடைய இந்திய திருநாடு. வேற்றுமையிலே ஒற்றுமை, ஒற்றுமையிலே வேற்றுமை. இங்கேதான் திருவண்ணாமலையிலே நம்முடைய ரமணர் வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சூக்ஷ்மமாக அந்த விருபாட்சி குகையிலே இருந்து கொண்டு விந்தைகளையெல்லாம் செய்தார். மனதை பற்றி, உடம்பை பற்றி, மனிதனை பற்றி நிறைய சிந்தித்து நமக்காக சொல்லியிருக்கிறார். நான் யார்? நான் என்பது இந்த உடம்பா? நான் என்பது இந்த உடம்பா அல்லது உயிரா, இந்த ஆத்மாவா, அல்லது பெயரா? நம்முடைய சாயப்பாவை நீதிமன்றத்திலே நிற்க வைத்தார்கள் எதிரிகள், சூழ்ச்சி செய்து. அந்த நேரத்திலே உன்னுடைய பெயர் என்ன என்று அவரை கேட்டார்கள். அப்பா சொன்னார், எல்லோரும் என்னை சாயிபாபா என்று அழைக்கிறார்கள் என்று சொன்னார். உங்களுக்கு என்ன வயது என்று கேட்டார்கள். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வயது இருக்கும் என்று சொன்னார். ஆடி போனார்கள். அதுபோல உணர்ந்து உணர்ந்து கொண்டால் நான் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் என்னுடைய சட்டை இது என்னுடையது என்று சொல்கிறேன். என்னுடைய உடம்பை நான் என்னுடைய உடம்பு என்று சொல்கிறேன். அப்பொழுது நான் யார் இல்லையா? உடம்பு இல்லை என்று சொன்னால் நான் என்ன? உற்று பாருங்கள். எங்கே எது நீங்கள் என்பதை உற்று பாருங்கள். நான் என்பது எங்கே இருக்கிறது? நீங்கள் தேடுங்கள். கட்டை விரலிலா, கால் தொடையிலா, அடி வயிற்றிலா, மேல் வயிற்றிலா, கழுத்திலா, நெற்றியிலா, மண்டையினுடைய உச்சியிலா, வலது கையிலா, இடது கையிலா, எங்கும் எங்கும் இல்லை, ஏதோ ஒரு இடத்திலிருந்து, ஏதோ ஒரு இடத்திலிருந்து, எந்த இடத்திலிருந்து நான் சொல்லுவதை விட நீங்களாகவே அதை தேடுங்கள். மூளையில்தான், எங்கோ ஒரு மூலையில்தான், மூளையில்தான் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டு தேடி பாருங்கள். எந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொரு இடமாக தேடி பாருங்கள். உங்களால் ஒரு இடத்திற்கு வந்துவிட முடியும். எப்படி நான் அந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா, சகசிராரம் என்று சொல்லி அந்த ஹீலிங் முறையில செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்திலே நம்முடைய கவனத்தை வைத்து நம்முடைய உணர்வுகளை வைத்தோமானால் அதற்கு ஒரு ஒரு சக்தி பிறக்கிறது, ஒரு அதிர்வலை கிடைக்கிறது. அதுபோல தேடி பாருங்கள், ஒரு இடத்திற்கு நீங்கள் வந்துவிட முடியும். மற்றவர்கள் சொல்வதை விட உங்கள் இருப்பிடத்தை நீங்களே கண்டுபிடிக்க முடியும். அப்பொழுது ஒரு இடம் ஒன்று தெரியும். அந்த இடத்திலேயே மையம் கொண்டிருங்கள். அப்பொழுது உங்களுடைய உடம்பினுடைய ஞாப அந்த ஞாபகமே நகர்ந்தாலும் நகர்ந்துவிடும். இந்த உற்று பார்ப்பது என்பதை உங்களுக்காக வேறு யாராலும் செய்ய முடியாது. உங்களுக்காக வேறு எவரும் அதை தள்ள முடியாது. அது உங்களுடைய முயற்சி. ஒரு முயற்சியாக உங்களுடைய மனதினால் எந்த இடத்தில் வாழ்கிறீர்கள் என்று உற்று பாருங்கள். உங்கள் பெயரை கூவி சொல்லி பாருங்கள். உங்களுக்கு உள்ளாகவே இருப்பவரை உங்கள் பெயரை சொல்லி கூப்பிடுங்கள். அந்த தோற்றம் உங்களுக்கு தெரிந்தால் உங்கள் பெயர் உங்களுக்கு மறந்து போகும். அந்த இடம் உங்களுக்கு தெரிந்தால் உங்கள் இடம் உங்களுக்கு மறந்து போகும். அதை நோக்கி உங்கள் மனம் முற்றிலுமாக பற்றி கொண்டால், சுற்றி கொண்டால் உங்களால் வெளியேறவும் முடியும், உள்ளே இருக்கவும் முடியும். நம்மால் வெளியேறவும் முடியும், உள்ளே இருந்து கொண்டிருக்கவும் முடியும். அப்படி தாமரை இலை தண்ணீரை போல நாம் வாழ்ந்தால் நமக்கு இங்கே வருகிற, நாம் பார்க்கிற, பழகுகிற அனைவரும் சொந்தம். அனைவரும் நம்முடைய பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள். நாம் பார்க்கிற, பயணிக்கிற அந்த சாலைகள் எல்லாம் நம்முடைய சாலைகளாக மாறிவிடும். நாம் தரிசிக்கிற மரங்கள் எல்லாம் நம்முடைய மரங்கள். நாம் கடந்து செல்கின்ற மலைகள் எல்லாம் நம்முடைய மலைகள். நாம் காலியூன்றி காலூன்றி இருக்கிற இந்த பூமி நம்முடைய பூமி. இந்த உலகமே என்னுடையது. எவ்வளவு பெரிய பணக்காரராக நாம் மாறிப்போகிறோம். கண்டிப்பாக மாறுவோம். நாம் யார் என்று தெரிந்தால் மாறுவோம். மாறுவோமா? கண்டிப்பாக மாறுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.